ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பேபிகார்னும் பன்னீர் கட்லேட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன வேணுன்றதை பார்த்துலாம். நான் பேபிகார்ன் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு நாலு துண்டு பேபிகார்னை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பன்னீர் வந்து இது வீட்டில் ரெடி பண்ண பன்னீர். அரை லிட்ரு பாலில் பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அதுக்கு தேவையான மசாலா பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் காஞ்ச மிளகா பொடி, அரை ஸ்பூன் பெப்பர், ஒரு அரை ஸ்பூன் உப்பு, கரம் மசாலா அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி. இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு நான் ஏற்கனவே வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இது வந்து சின்ன சின்னதாக ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சோண்டு. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம பேபிகார்ன் போட்டுருக்கலாம். அதில் பன்னீர் போட்டுடலாம். இது கூட இந்த மசாலா பொடி எல்லாத்தையும் போட்டுடலாம். கா இதை ஃபஸ்ட்டு பிசைஞ்சிடலாம். நம்ம பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் போட்டு பிசையலாம். இது நல்லா இப்போ கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவையும் இது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இதையும் மிக்ஸ் பண்ணிடலாம் போட்டு. இது கூட வந்து இப்போ வந்து வெங்காயமும் பச்சை மிளகா கொத்தமல்லி இது எல்லாத்தையும் போட்டு ஒரேடியாக மிக்ஸ் பண்ணிடலாம். இது இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இதை நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வடை தட்டுற மாதிரி தட்டி இப்போ வந்து நம்ம ரஸ்க்கு ரஸ்க்கு தூளில் பெரட்டி நம்ம வந்து தவாவில் போட்டு எடுக்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ மிக்சரை இந்த மாதிரி வந்து நான் இதில் கொஞ்சம் வந்து இஞ்சி பூண்டு போட்டேன். அதை பேஸ்ட்டு போட்டேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அது வீடியோவில் வரல. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இது மாதிரி சின்ன சின்ன பாலாக உருட்டி வச்சுருக்கேன். இது வந்து ப்ரெட் க்ரம்ஸு ரஸ்க்கு பொடி வச்சுருக்கேன். இப்போ அப்படியே வந்து வடை மாதிரி தட்டி இதில் அப்படியே ஊற்றி போட்டுற வேண்டியது தான். தோசைக்கல்லில் ஆல்ரெடி நான் எண்ணெயை ஊற்றி வச்சுருக்கேன் தவாவில். இந்த மாதிரி அப்படியே எண்ணெயில் ஸ்லோவாக பொரித்து எடுத்துட வேண்டியது தான். இது வந்து எண்ணெயிலேயே நீங்கள் பொரித்து எடுக்கலாம். நீங்கள் தவாவில் வந்து ஆயில் ரொம்ப வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தவாவில் போட்டு லைட்டாக எண்ணெய் போட்டு இந்த மாதிரி எடுத்துருக்கலாம். எங்களுக்கு ஆயில் வேண்டாம், அதனால் கொஞ்சமாக நாங்கள் எண்ணெய் போட்டு போட்டு எடுக்கிறோம். இதை அப்படியே மொல்ல மொல்லமாக அப்படியே திருப்பி போட்டுடலாம். எல்லாத்தையும் திருப்பி போட்டுடலாம். சூப்பரான பன்னீர் பேபிகார்ன் கட்லேட் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.